முன்னாடி என்னுடைய தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்ட அந்த வழக்கு அதுக்கான விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் நான் அந்த மேடையில் துரைமுருகன் பாடின பாட்டு உண்மையிலே அவருக்கு தெரியாது அந்த பாட்டு தெரியாது அந்த பாட்டை அவர் நான் தான் கேட்டுக்கிறார் அந்த பாட்டுக்கு எங்களுக்கு எந்த இல்லை அந்த பாட்டை ஏற்றி அதை மெட்டமைத்து பாட வச்சு வெளியிட்டது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பல நூற்று கணக்கான மேடைகளில் அந்த பாடல் பாடப்பட்டிருக்கு இதே கருத்து சொல்லப்பட்டிருக்கு அன்னைக்கெல்லாம் இவங்களுக்கு வருத்தமோ கோபமோ இழிவோ அதெல்லாம் தெரியல அதை திருப்பி நாங்க எடுத்து பாடும்போது ஐயோ அது ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு இதுல ஏதோ சண்டாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு உண்மையிலே உங்களுக்கு நான் சொல்றேன் ஒரு உண்மையை பேசுறேன் சத்தியத்தை பேசணும்னு நினைக்கிறேன் எங்களுக்கு தெரியாது சண்டாளர்னு ஒரு சமூக எங்க கிராமங்கள்ல சித்தூர்கள் குறிப்பா நாங்கெல்லாம் பிறந்த ராம்நார் சிவகங்கையிலு சாதாரண மட சண்டால பாதி இவ்வினா அப்படி பண்ணிட்ட எல்லாம் பேசுறது இருக்கு நீங்க படங்கள்லேயே நீங்கள் பாத்தீங்க அடி சண்டாலி ஓம் பாசத்தாலேன்னு என் தம்பி அமீர் எடுத்த படத்திலே பருத்தி ஒரு இல்லையே இருக்கு அப்புறம் தம்பி ஜிபிராஸ் படத்தில் சண்டாலி ஒன்றுன்னு ஒரு பாட்டு வருது அப்போலாம் இங்கே பேசல பாஞ்சாலங்குறிச்சி நான் எடுக்கும் போது என்னுடைய பங்காளி அவர்களை வச்சு ஒரு நகைச்சுவையில் அட சண்டாலா சண்டாலான்னு ஒரு வார்த்தை பேசிடுவார் அப்போ எனக்கு தெரியாது உண்மையிலே தெரியாது படம் வெளியாகி ஓடும்போது எனக்கு கடிதம் வருது இந்த மாதிரி இப்படி இது பண்ணி இப்படி சொல்லிட்டீங்க உங்ககிட்ட அதை எதிர்பார்க்கல அப்போதான் தெரியும் ஓ இந்த பேரில் ஒரு சமூகம் இருக்குது போல இருக்கு அப்படின்னா அப்போ நான் வருத்த கடின இனிமே இந்த மாதிரி பயன்படுத்துறது இல்லை அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை இவங்க தான் அதை வந்து சலுக்கர்கள் சண்டாளர்கள்ங்கிற வார்த்தையெல்லாம் அதிகமாக பயன்படுத்தினது ஐயா கருணாநிதி அவர்கள் தான் சங்க இலக்கியங்களில் மந்திரங்களில் ஏன் திருமூலர் வரைக்கும் சண்டாளருங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்க கந்த சிருஷ்டி கவசத்திலே சண்டாளருங்கிற வார்த்தை ஐயா கருணாநிதி அவர்கள் நீங்க பாருங்க பாசப்பறவைகள் படத்திலோட அந்த நீதிமன்ற அந்த வார்த்தையை வார்த்தை பயன்படுத்திக்க இது வந்து அண்ணா நாம வாழ்க என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்கார் அவர் முதலமைச்சராக இருக்கும் போது சேது சமுத்திர திட்டத்துக்கு எதிராக அதிமுக கருத்து சொன்ன போது பதிவு செஞ்ச வார்த்தை திருப்பி அதெல்லாம் கொடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள் அதையெல்லாம் கெடுத்தது யார் இந்த சேது சமுத்திர திட்டத்தை அமைக்க விடாம அதையெல்லாம் கெடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் அது கெடுத்தது இது யாரு ஐயா எழுதுனது எழுதனும் நீங்க பாருங்க கந்த சஷ்டி கவசம் முதல்லா அத எழுதுனவர் மேலதான் நீங்க நடவடிக்கை எஸ் சி எஸ்டி ஆக்ட் போடணும் இது பாருங்க கனக பூசை கொல்லும் காளியோட அனைவரும் விட்டாங்காரரும் மிகுவல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி தோடிட எந்த கத சேஷ்ட கவிதத்துல வருது இது ஒரு அர்த்தம் மட்டும் கன்னியாகுமரியில பேசுனாருங்க தொடை கன்னியாகுமரியில பேசுனாரு புதுசா ஒன்னும் பேசல அது நான் தான் நீங்க உங்களுக்கு ஒண்ணு சொல்லுறேன் முல்லைப்பெரியாற்ற அணைக்கு கீழே பேவி அணைன்னு ஒன்னு இருக்குது அந்த அணையில தான் நீரை தேக்கி நம்ம எழுதணும் அதுல மரங்களை அடர்த்திய கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய மரங்கள் இருக்கறனால நீரை அதிக அளவு தேக்க முடியல அந்த மரத்தை வெட்டி கொஞ்சம் ஆழப்படுத்திட்டா அதிக அளவு நீரை தேக்கலாம் இந்த மரத்தை வெட்டிக்கிறவன் கேரள அரசு எத்தனை ஆண்டுகளா தமிழ்நாடு அரசு கேட்கும் நினைக்கிறீங்க நீங்க சொல்லுங்க தர மறுக்கிறாங்க கடைசி ஆகிய பினராயி விஜயன் தந்துட்டாரு அது போகும்போது எதிர்த்து வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றத்தில் அதை மறுத்துடுறாங்க ஒரு மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறத நம்ம ஏற்கிறோம் ஆனா மரத்தை வெட்டிட்டா நட்டு வச்சு வளர்த்துற முடியுங்கிற யதார்த்தம் இருக்கு இயற்கை உண்மை இருக்கு ஆனா வெட்டிட்டா வளர்க்கவே முடியாதுங்கிற மரத்தை வெட்ட அனுமதிக்காத கேரளா என்னுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில கன்னியாகுமரி இல்ல மலையை வெட்டி அப்படியே எண்பது லட்சம் டன் அதான் அதானியுடைய விளிங்க துறைமுகத்துக்கு எடுத்துட்டு போகுது எண்பது லட்சம் டன் அவங்க சொன்னது அவ்வளவுதான் எடுக்குமா சொல்லுங்க மதுரை உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வருது கேரளாவில் மணல் அள்ளுவதற்கும் மலையை மணல கற்களாக நோக்குவதற்கும் மணலாக மாற்றுவதற்கும் தடை இருப்பதால் தடை இருப்பதால் வழக்குதாரர் போடுற தடை இருப்பதால் தமிழ்நாட்டிலிருந்து மலையை மணலாக கற்களாக எடுத்துட்டு போக நீங்க அனுமதிக்கணும்னு நீதிமன்றத்தில் அனுமதி கேக்குது தமிழ்நாடு அரசுக்கு எந்த எதிர்ப்பு தெரிவிக்கல நீதிபதி சொல்றாரு ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகள்ல நீங்க எடுத்துட்டு போகலாம் அந்த அந்த நீதி நீதிபதி ஏன் கேரளாவில் தடை கேட்டிருக்கணுமா இல்லையா இப்ப என்ன கோவரும்னா அவன் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் இங்க ஆள்றா அப்படின்னு வரும் இல்லை என் மலை எனக்கு என் வளம் எனக்கு என் மண்ணின் வளத்தை நான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறவன் தானே எனக்கு தகப்பனா இருக்க முடியும் மத்த மாநிலங்கள்லாம் பெத்தவனே அப்பனா இருக்க எங்களுக்கு மத்தவனே அப்பனா இருக்கிறதுனால தானே இந்த சிக்கல் ஏன் இதை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிற ஒருத்தங்க வெட்டுனா வளர்த்துற முடிய முடியாது அந்த மரத்தை வெட்டுனா வளர்க்க முடிய மாட்டா மலையன் ஏன் கேட்கல உன்னால உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அழிக்கிற உரிமை யார் கொடுத்தது வளங்களை சுரட்டி கொடுப்ப கொடுப்பதை வளர்ச்சி என்று கட்டமைத்தது யார் உங்களுக்கு கற்பித்தது யார் யார் இந்த மலை உங்களுதா இந்த பூமி உங்களுதா பரம்பரை பரம்பரை சொத்தா இல்லை உங்கள் பிள்ளைகளிடத்து நீங்க வாடகைக்கு வாங்கி வாழ்றீங்க போகும்போது அவன் பத்திரமா படிச்சுட்டு போகணும் இதுதானே உலக நீதி இயற்கை யதார்த்தம் இதை பத்தி கவலையே படாம என்ன கொடும் துரோகங்களை இந்த கட்சி ஆட்சியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு நினைக்கிறீங்க இப்ப இருக்கிற மாண்புமிகு ஐயா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கர்நாடகால எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தண்ணி அந்த அணை கட்டியே கோட்பாடு அது அது பாரதிய ஜனதா காங்கிரஸ் ரெண்டு பேருக்கும் கொள்கை மாறுபாடு கிடையாது பாரதிய ஜனதாவும் தன்னுடைய நிதிநிலை அறிக்கையில் தேர்தல் அறிக்கையில ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்கிருக்கு காங்கிரசும் மேகத்தாத்துக்கு காவிரியில தண்ணி தராது தெரிந்து நீங்கள் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு நீங்க போய் உழைக்கிறீங்க கர்நாடகாவில் அங்க இருக்கிற தமிழர்களை ஓட்டு போட சொல்றீங்க வெறும் ஒரு கட்சியின் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நீங்க போய் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி அதுக்கு வெற்றிக்கு பாடுபடுங்க நாங்க ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எப்படி போய் உங்க மாநில மக்களின் உரிமையை பறிக்கிற தடுக்கிற இழிவா பேசுகிற ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாத தமிழர்களுக்குன்னு சொல்ற ஒரு கட்சியை எப்படி வெள்ள வைக்கிறதுக்கு போய் தமிழர்கள் வாக்கை நீங்க சேகரிச்சிங்க இப்ப அதே சீத்தாராமையா சிவகுமார முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து இங்கே வாழ்கிற கன்னடர்கள் திமுக காங்கிரசுக்கு ஓட்டு போடுங்கன்னு பேச வச்சிருங்க பார்ப்போம் எப்படி நீங்க செஞ்சீங்க இப்ப ஒரு டிஎம்சி சொல்லுது காவிரி மேலாண்மை குழு ஒரு டிஎம்சி தர முடியாதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு உங்க பதில் மேகதாதிர் ஆணை கட்டியே தீர்வம் கர்நாடகா பதில் எவ்வளவு பெரிய துரோகம் கன்னியாகுமரியில பேசின துறை நான் பேசினதான் அவர் சொல்றாரு அந்த நேரத்துல இந்த மலையை வெட்டி ஏத்துறத நீங்க தடுக்கலையே என் மணலை நீங்க என் மலைய மலன் மணலா உங்களால் எப்படி பார்க்க முடியுது என் தாயின் மாறு அறுக்கிறீங்களே பூமி தாயின் மாறு அறுத்து கொண்டு போறீங்களே மலையில இருந்தாலும் அறிவி அருவியில இருந்தான வயிறு வயிறு உயிரி உயிர் உயிரிலிருந்தான வாழ்க்கை அப்ப நீங்க இப்படி பண்றீங்களேன்னு கேட்டதுக்கு அங்க வழக்கு ஆனால் அங்க குண்டாஸ் போடுறதை நான் தடுத்துட்டேன் பேசி அங்க இருந்து இங்க சென்னைக்கு வர வச்சு இங்க இருந்த வரும் அந்த எஸ்பி குண்டாஸ் போட்டு உள்ள வச்சாரு ஆறு மாசத்துக்கு மேல திருப்பி இப்ப பேசுனது விக்கிர வண்டியில இந்த பாட்டை அவர் பாடினது அவரே சொல்றாரு இந்த பாட்டுல வழக்கு வானூர்தி நிலையத்தில் பாடி காட்டினாரு என்னை கைது பண்ணி உள்ள வைங்கன்னு சொல்ற நீங்க அவரை வந்து இங்க பாடுனதுக்கு இங்க நடவடிக்கை எடுக்காம அவரு அவர் ஊர் கொடைக்கு போறாரு கோயில் திருவிழாவுக்கு அவர் தென்காசியில குளிக்க போனவரை போய் கைது பண்ணி கூட்டிட்டு வந்து அவர் திருச்சியில இருக்க வரும் ஏஸ்பி அங்கே அங்க வர வச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்ன அவசியம் சரி வரும்போது ஒரு காவல்துறை கைது பண்ணா காவல்துறை வண்டியில எத்தனை முறை ஏத்திருக்கீங்க காவல்துறை வண்டியில தான் ஏத்திருங்க என் சொந்த வண்டியில வர அனுமதிப்பீங்களா ஊட எடுத்துக்கிற அனுமதிக்க மாட்டாங்க வாங்க சீக்கிரம் சீக்கிரம் உங்களை மாதிரி ஊடக விழாவில் சந்திக்க அனுமதிக்க மாட்டாங்க நீங்க அப்படி இருக்கும்போது போது என் தம்பியுடைய சொந்த வண்டியில இனோவா வாகனத்துல ஏன் ஏத்தினீங்க ஏத்தி பின்னாடி வந்து லாரியை வச்சு ஏங்கிட்டு வச்சுங்க இதே தான் ஒரே ஃபார்முலா ஒரே முறை ஒரே மெத்தட் சவுக்கு சங்கருக்கு ஒரு விபத்தை காட்டி உயிர் அச்சுறுத்தல் பண்றது இவனுக்கு பின்னாடி இந்த லாரி ஏற்றி வச்சு ஒரு அச்சுறுத்தல் பண்றது எப்படி ஏன் உங்க வண்டியில் ஏற்றிட்டு வரல எடுத்தவனே அதுக்கு உனக்கு செல்போன் வாங்க காசு இல்லையா அதுக்கு நான் பல முறை அஞ்சு முறைக்கு மேலே சிறைக்கு போயிருக்கேன் எடுத்தவனே செல்போனு களத்தில் போட்டிருக்க சங்கிலி போட்டிருக்காரா இடுப்புல அருணா குடி கட்டிருக்காரா அது எல்லாத்தையும் அவுத்து யார் பொறுப்புன்னு குடும்பத்தில் ஒருத்தட்ட கொடுத்துட்டு தான் உள்ள கூட்டிட்டு போவாங்க நீ ஏன் செல்போன் எடுத்துட்டு போற எதுக்கு எடுத்துட்டு போற உன் வேலை என்ன போன வேள அவன்கிட்ட செல்போன பரிச்சீங்கள குடுத்தியல என் பிள்ளைகள்கிட்ட பரிச்சீங்க இல்ல என்ன இறையில இங்க தீப்பி என்னது இது எதை பத்தி பேச அருகதை தகுதி வச்சிருக்கிறீங்க ஒரு திறந்த வெளியில ஒரு பொது வாதவீங்கள இத்தனை ஊடகவியாளர்கள் கிடையாது நான் ஒருத்தன் இல்ல நான் கூட வேணாம் தம்பி தங்கச்சி தர்க்கம் பண்ணி வெல்லுங்களை பார்ப்போம்